ஒரு துளி சிந்தனை சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இந்த வீடியோவில் ஆஸ்திரேலியாவோட நேஷ்னல் ஆந்தமை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அட்வான்ஸ் ஆஸ்திரேலியா ஃபேர் தொடங்கும் பாடல் வரிகள் தான் வந்து ஆஸ்திரேலியாவோட நாட்டுப்பண்ணாகும். இந்த நாட்டுப்பண்ணை வந்து எழுதி இசையமைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பீட்டர் டேட்ஸ் மெக்கார்மிக். இவர் தான் இந்த பாடலை வந்து எழுதி இசையமைச்சிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா ஸ்காட்லாந்தில் வந்து பிறந்திருக்காரு. பள்ளி ஆசிரியராக வந்து இருந்திருக்காரு. இவர் இருபத்தி ஓராவது வயதில் வந்து சிட்னிக்கு வந்திருக்காரு. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து உள்ளூர் கிறிஸ்துவ தேவாலயங்களுக்கெல்லாம் வந்து சமூக பணிலாம் செய்து வந்திருக்காரு. இவர் வந்து இசைக்குழுவுடன் சேர்ந்திருக்கார், தேவாலய இசைக்குழுவுடன். அப்போ ஒரு முறை பார்த்தீங்கன்னா மெக்கார்மிக் வந்து ஒரு கண்காட்சிக்கு சென்றபோது பல நாட்டில் இருக்கிற நாட்டுப்பண்லாம் வந்து இசையமைக்கப்பட்டது. அப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்குன்னு சொல்லிட்டு தனியாக எந்த நாட்டுப்பண்ணும் இல்லாததை கண்டு இவர் வந்து வருந்திருக்காரு. பின்னர் ஒரு பாடலை வந்து எழுதியிருக்காரு. அந்த பாடலுக்கு இசையும் இவர் தான் வந்து இசையமைச்சிருக்காரு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் சிட்னியில் வந்து ஒரு விழாவில் வந்து முதல் முதலாக இந்த பாடல் வந்து பாடப்படுறாரு. இந்த பாடல் பார்த்தீங்கன்னா பிரபலமானது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாடலை வந்து சிறிய திருத்தம் செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் இந்த பாடலை வந்து பாடியிருக்காங்க. இந்த பாடலை வந்து இறைவன் அரசியை காப்பாராக என்னும் பாடலுக்கு பதிலாக நாட்டுப்பண்ணாக ஏற்பது குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்து பொதுமக்களிடம் பொது கருத்து கணிப்பு நடத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட நாட்டுப்பண்ணாக இந்த பாடல் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுது. ஆஸ்திரேலியாவோட நேஷ்னல் ஆந்தம் பார்த்தீங்கன்னா Australians all let us rejoice for we are young and free, we have golden soil and wealth for toil. Our home is girt by sea, our land abounds in nature's gift of beauty rich and rare. In history's page let every stage advance Australia fair. In joyful strains then let us sing advance Australia fair. Beneath our radiant Southern Cross we will toil with hearts and hands to make this commonwealth of ours renowned of all the lands. For those who have come across the seas, we have boundless plains to share. With courage let us all combine to advance Australia fair. In joyful strains then let us sing advance Australia fair. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட நேஷ்னல் ஆந்தம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா நேஷ்னல் ஆந்தமோட தமிழ் மொழிபெயர்ப்பு வந்து பார்க்கலாம். ஆஸ்திரேலியர்கள் நாம் அனைவரும் மகிழ்ச்சி அடைவோம், ஏனென்றால் நாம் இளமையானவர்கள், சுதந்திரமானவர்கள். நம்மிடம் பொன் போன்ற மண் உண்டு, உழைப்பதற்கு செல்வம் உண்டு. நமது நிலம் கடலால் இணைக்கப்பட்டு இருக்கிறது. நமது நிலம் இயற்கையின் பரிசுகளால் நிரம்பி இருக்கிறது. வளமையான அபூர்வமான அழகாலும் வரலாற்றின் பக்கங்களில் ஒவ்வொரு நிலையிலும் நியாயமான ஆஸ்திரேலியா முன்னேறட்டும். மகிழ்ச்சியான பிரயாசைகளில் நாம் பாடுவோம், நியாயமான ஆஸ்திரேலியா முன்னேறட்டும். ஒளி வீசும் நமது தெற்கு சந்திப்புக்கு கீழே நமது இதயங்களாலும் கரங்களாலும் கடுமையாக உழைப்போம். இந்த நம்முடைய காமன்வெல்த்தை எல்லா நிலங்களிலும் கீர்த்தி வாய்ந்ததாய் செய்ய கடல்களை கடந்து வந்தவர்களுக்கு பகிர்ந்து கொள்ள எல்லையில்லா சமவெளிகளை கொண்டுள்ளோம். துணிவுடன் நாம் எல்லோரும் ஒன்று சேர்வோமாக. நியாயமான ஆஸ்திரேலியாவை முன்னேற்றுவதற்கு மகிழ்ச்சியான பிரயாசைகளில் நாம் பாடுவோமாக. நியாயமான ஆஸ்திரேலியா முன்னேறட்டும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட நேஷ்னல் ஆந்தமோட தமிழ் மொழிபெயர்ப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.